நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் தொடர்பான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு நாட்டில். அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட ராதா தேவர் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நம்ம கேட்கலாம். மேம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ம், நல்லா இருக்கு.
சரி, அம்பேத்கரை அவமதிக்கும் விதமா அமித்ஷா பேசிட்டார் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாமே நாடு முழுவதும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நிஜமாவே அம்பேத்கர் அவ அவமதிக்கிற விதமா அவர் ஏதாவது பேசியிருந்தாரா பாராளுமன்றத்துல?
முதல்ல அப்படி எதுவும் பேசுற மாதிரி தெரியல.
சரி,
அவர் பொதுவாக இவங்க அம்பேத்கர் பேரை எடுத்துட்டு கான்ஸ்டிடியூஷனை, அவங்க அம்பேத்கர் பேர் கூட எடுக்கல, முதல்ல கான்ஸ்டிடியூஷனை வந்து அவமரியாதை பண்றாங்க அப்படி இப்படின்னு காங்கிரஸ் ஒரு பிரச்சனை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்பேத்கரோட கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அதற்கு பதில் சொன்னாரு. நிறைய விஷயங்கள் காங்கிரஸ்க்கு வந்து காங்கிரஸ் எவ்வளவு தூரம் அவர் அம்பேத்கரை வந்து அவமதித்தது, அவமரியாதையாக நடத்தியதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுக்கடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ண ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு பேசியிருந்தார். அது அன்னைக்கு போக்குல வந்து பாராளுமன்றம் நடந்து முடிந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் தெரியல. அதுக்கப்புறம் உள்ள போய் உட்காந்து திட்டம் தீட்டி நல்லா யோசனை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் பிரச்சனையை ஆரம்பிச்சு இன்றைக்கு மிக அசிங்கமாக பாராளுமன்ற வாசல்லாம் நடந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாரையுமே நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு தான். அங்க போய் இந்த மாதிரி ரவுடிகள் மாதிரி சண்டை போடுறதுக்காக கிடையாது. அதுல இரண்டு பேரோட மண்டை உடைந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தி இருக்கு. எப்படி ஒரு காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பெரிய கட்சி, அதோட வீழ்ச்சியை நினைக்கும் போது மனசுக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. இதுதான் உண்மை. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு உண்மை என்னன்னா, காங்கிரஸுக்கும் அம்பேத்கருக்கும் ஆகவே ஆகாதுன்றது. அதனால்தான் அவர் தனியா வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. இப்ப அந்த கட்சியை வந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிக்கிறாரு. அது அதற்கு முன்னாடி நம்ம அவருடைய கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் கமிட்டியில அவர் இருந்தாரு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முடிஞ்சு நாற்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு. அது வெளியில வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அப்ப நேருக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் பெரிய அளவுல வந்து மனஸ்தாபங்கள் இருந்தது. லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் விமர்சனம் எல்லாம் வேற பண்ணாங்க. இருந்தாலும் அவர் அதை வெளியே கொண்டு வந்தாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அவர் கட்சி ஆரம்பிக்கிறார். ஐம்பத்தி ரெண்டுல தேர்தலில் நிற்கிறார். இப்ப ஐம்பத்தி ஒண்ணுல அவர் ஏன் கட்சி ஆரம்பிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, ஹிந்து பில் கோடு ஒண்ணு வருது பாராளுமன்றத்துல. அதை அதில் ஒத்து போகல, காங்கிரஸுக்கும் இவருக்கும் ஒத்து போகல அந்த விஷயத்துல. இவர் இவர் ஆதரிக்கிறவங்க, அதனால அவர் கட்சியை அந்த அவங்கள விட்டு வெளியேறாரு. ஐம்பத்தி ரெண்டுல வந்து அவர் தேர்தலில் நிற்கும் போது யார் கூட எல்லாம் கூட்டணியில நின்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனசங்கமும் ஒரு கட்சி. ஸோ இவர் ஆரம்பிச்ச அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா All India Schedule Caste Federation ஒன்று ஆரம்பிச்சாரு. கூடவே ஜனசங்கத்தோட சேர்ந்து தான் அந்த தேர்தலே நின்னார். பாந்திரான்னு சொல்லிட்டு மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதியில. அதுல அந்த All India அந்த Schedule Caste Federation அந்த தேர்தல் அப்போ அவர் ஜெனரல் செக்ரட்டரியா நியம நியமனம் நியமனம் செய்த செய்யப்பட்டவர் ஒரு பிராமணர். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவர் தான். அவரை தான் வந்து தெங்கடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவரை தான் வந்து இவர் ஜெனரல் செக்ரட்டரியாவே நியமனம் செய்திருந்தார். தெங்கடி ஒரு பிராமணர். ஆனா இவர்கள் இரண்டு பேருக்குமான உறவு வந்து ரொம்ப பலமான ஒரு உறவாக இருந்தது. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஏழு ஆறு வரைக்கும் அந்த உறவு வந்து கண்டினியூ ஆயிட்டே இருந்தது. அதில் சில தலித் தலைவர்கள் வந்து எப்படி ஒரு பிராமணரை நீங்க ஜெனரல் செக்ரட்டரியா போட்டிருக்கீங்கன்னு கேட்டப்ப அவர் ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு.
அது அது இங்கில ஆங்கிலத்தில் சொல்றாரு, அப்புறம் தமிழ்லயே நம்ம பேசிக்கலாம். என்றைக்கு ஒருவர் அவரை விட ஒரு பெரிய தலித்தாக மாறுகிறார்களோ அன்றைக்கு அவரை வந்து நான் ஜெனரல் செக்ரட்டரியா போடுறேன் அப்படின்னு வந்து அவர் ஒரு வார்த்தை சொன்னதாக வந்து ரெக்கார்டே இருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய உறவுகள். இன்னொன்று, பிராமணருக்கும் இவர் எதிர்த்தது ஜாதிய வேறுபாடுகளை தானே தவிர பிராமணர்களை அல்ல, பிராமணியத்தை அல்ல. ஏன்னா அவரோட பேரே வந்து ஒரு பிராமண குரு கொடுத்த பேர் தான். அவருடைய மனைவி பிராமண பிராமணர் தான். அதனால பிராமணர்களோட அவர் சண்டையெல்லாம் போடலை. இன்னும் சொன்னா அந்த டிராஃப்ட் கமிட்டியில பிராமணர்கள் இருந்தார்கள், இவரோட சேர்ந்தவங்க அங்க பிராமணர்களும் சேர்ந்து தான் அதுல வந்து வேலை பார்த்தாங்க. ஆனா பிராமணருக்கு எதிராக அவர் இல்லவே இல்லை.
இப்போ இங்கே இந்த இடத்துல ஒரு கான்ட்ராஸ்ட் நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஈவே ராமசாமியிலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய திக திராவிட கட்சிகள் எல்லாமே பிராமணம் பிராமணியம்னு பேசுறது ஒன்றா இருந்தாலும், ஆனா இயல்புல இன்னைக்கு இருக்கிற பிராமணர்கள் வரைக்கும் எதிர்த்துட்டு இருக்காங்களே அதே அம்பேத்கர் பேரை சொல்லி.
திராவிட கழகத்துக்கும் அம்பேத்கருக்கும் ஒத்து போனதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அம்பேத்கர் அவர்களுக்கு ஈவேராவை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஈவேரா அவர்கள் ஆங்கிலேயர் வெளியே போவதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆரிய திராவிடம் அந்த ரேசியரை கொண்டு வந்தாங்க, இன வேறுபாடுகளை. அதை வந்து கடுமையாக எதிர்த்தவர் வந்து அம்பேத்கர்.
ஆனா நம்ம ஆர் எஸ் பாரதி பேசும்போது வந்து திராவிடர் கழகம்
ஆஹ் ஈவே ராமசாமி அவர்கள் அவர் ஜாதியை தான் அவர் ஜாதியை தூக்கி பிடித்தார் என்பதுதான் உண்மை. ஏன்னா கீழ்வெண்மணியில நடந்த படுகொலைகள்ல அவரோட அவர் எதுவுமே கண்டனம் தெரிவிக்கல, நடவடிக்கை கூட எடுக்கல. ஹிந்துத்வாவை வந்து எதிர்த்தாரு அப்படின்றாங்க அம்பேத்கர். அம்பேத்கருக்கு ஆஹ் சில சில விஷயங்கள் இந்து மதத்தில் இருந்த விஷயங்கள் பிடிக்கல தான் இல்ல, ஜா குறிப்பாக ஜாதி வேறுபாடு இருந்ததுன்னு அவர் நிறையவே சொல்றார். அவரோட அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்னு ஒரு புக் இருக்கு, ஜாதியை ஒழிக்கும் வழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல எழுதுறதுல நிறைய அதை பத்தி எப்படியெல்லாம் ஒழிக்கலாம் அப்படின்ற பத்தி எல்லாம் பேசியிருந்தார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம், அதாவது லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க எதா இருந்தாலும் இதை பத்தி பேசுவோம். இந்த கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகளுக்கு முதல் எதிரியே அம்பேத்கர் தான். அவருக்கு கம்யூனிஸ்டுகளை பிடிக்கவே பிடிக்காது. அவர் என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூணும், அதாவது லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, இதை வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்தெல்லாம் கத்துக்கணும்னு அவசியமே கிடையாது, நம்ம உபநிடதங்கள்ல இருக்கு, எனக்கு இன்ஸ்பிரேஷனே அதுதான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் இந்து மதத்தை குறை சொல்லவில்லை, அதிலிருந்த வேற்றுமைகளை, அதிலிருந்த குறைகளை தான் சுட்டி காட்டிக் கொண்டிருந்தார். அதை களையணும் அப்படின்னாரு. இன்னொன்னு பாருங்க, அவரு இஸ்லாம் மதத்தை கண்டித்தார். மோனோதீசம் சொல்லுவாங்க, ஒரு கடவுளை கும்பிடுவார்கள். நம்ம ஈவேரா என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் இந்துக்கள் எல்லாம் பல கடவுளை கும்பிடுறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் மாதிரி ஒரு கடவுளை கும்பிடுறவங்களாம் மாறிடணும், அதுதான் நல்லதுன்னு. ஆனா அதற்கு எதிரானவர் அம்பேத்கர். அப்படியெல்லாம் வந்து கொணங்கிறது சரிப்படாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இஸ்லாமியர்கள் இஸ்லாமியை பொறுத்த வரைக்கும் அவர் மிக கடுமையாக எதிர்த்தார். ஏன் அவர் இஸ்லாமா மதத்துக்கு மாற சொல்லி எவ்வளோ ப்ரெஷர் இருந்தப்போ கூட அவர் புத்த மதம், நான் இந்தியாவை சேர்ந்த மதத்தில் தான் இருப்பேனே ஒழிய வெளிநாட்டில் இருந்த ஒரு மதத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஆமியில எல்லாம் இஸ்லாமியர்கள் சேர்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். நிறைய விஷயங்கள்ல காந்தியோட அவருடைய முரண்பாடுகளை அதுலதான் ஆரம்பிச்சது.
தேசியம் தெய்வீகம் இதை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி பேசுதுன்னா அதுல தெய்வீகம் இருக்கோ இல்லையோ தேசியத்தை அவர் உயர்த்தி பிடித்தவர், இந்த தேசத்தை வந்து கண்ணாக மதித்தவர். அது ஈவே ராமசாமியோ இல்ல திராவிட கழகங்களோ பேசவே இல்லையே. திராவிட இனவாதத்தை அவர் ஏற்றுக்கலையே. அவர் சொன்னதே பிராமணர்களே திராவிடர்கள் தான் அப்படின்னாரு. அதுதான் அவர் அம்பேத்கர் சொல்லியிருந்தார். நீங்க திராவிட ஆரிய திராவிடன்னு சொன்னீங்கன்னா எல்லா பிராமணனும் திராவிடர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறார். எலெக்ஷனையும் வந்து தோக்கடித்தது காங்கிரஸ். அவரை அவரை அவமானப்படுத்தியது அவருடைய பி ஏ நாராயணன்றவர் அவருக்கு எதிராக நிப்பாட்டி அதுல அவரை தோக்கடிச்சாங்க. அந்த எலெக்ஷன்ல அதிகமாக அவர் ஓட்டு வாங்கியதே பிராமணர்களிடம் இருந்துதான். ஒரு தெங்குடி அவர்கள் செய்த அந்த பிரச்சாரத்தினால நான் வாங்கினார். ஆனாலும் நான்காவது இடம் தான் வந்தார். அதனால அவரால் ஜெயிக்க கூட முடியல. இதுதான் உண்மை. அதனால் காங்கிரஸுக்கும் இவருக்கும் அவரே சொல்லியிருக்கார், காங்கிரஸோட சேர்வது சூசைடல்னே சொல்லியிருக்கார். அவங்களோட சே சேர்றது நம்ம தற்கொலைக்கு சமமானது, நம்மளை கழுத்தறுத்துருவாங்கன்னு. இது அம்பேத்கருடைய வார்த்தைகள், வேற யாரோட வார்த்தைகளும் கிடையாது. அவருக்கு பாரத் ரத்னா விருது யார் கொடுத்தது? காங்கிரஸ் கட்சியா? இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய படத்தை பாராளுமன்றத்துல வச்சாங்களா? வைக்கல. பாஜக ஆட்சிக்கு வரும் வரை நீங்க என்ன மரியாதை கொடுத்துட்டு இருந்தீங்க? ஒரு மரியாதையும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. அவர் பேரால நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இந்திரா காந்தி, நேரு அவங்களுடைய பேர்ல தான் எல்லா பில்டிங் இருக்கும், தெரு இருக்கும், ரோடு இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். அம்பேத்கர் பேர்ல நீங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லலாமே. ஆஹ் திருமாவளவன் போன்றவர்கள், மாயாவதி போன்றவர்கள் அந்த பட்டியலின வாக்கு வங்கிக்காக ஆசைப்பட்டு இன்றைக்கு இந்த மாதிரி காங்கிரஸ், திமுக இந்த கட்சிகளுக்கெல்லாம் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர உண்மையில அவங்க சப்போர்ட் பண்றதுக்கு வாய எதுவுமே கிடையாது. இன்னொன்னு, ஆர்எஸ்எஸோட ஒரு கேம்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல அவர் அட்டன் பண்ணார். அது உண்மை. இவங்க இல்லைன்னு எவ்வளவுதான் வந்து கதறிக்கிட்டு இருந்தாலும் உண்மைதான். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஒரு பழக்கம் உண்டு. யா எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை பெரிய ஆட்களை கூப்பிட்டு வந்து பேச வைப்பாங்க. இது வ வர அதாவது எத்தனையோ வருடங்களாக நடக்கும் ஒரு விஷயம். அப்படித்தான் அம்பேத்கரும் அழைக்கப்பட்டார் சிறப்பு விருந்தினராக. அவர் போனாரு, பார்த்தாரு. அங்க எந்த ஜாதிய வேறுபாடுகள் எல்லாரும் எல்லாரும் பழகிறத பார்த்து ஆச்சரியப்பட்டார். உண்மையில இதெல்லாம் நடந்ததுதான். இது இல்லைன்னு அவங்க மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்னு அம்பேத்கர் சொன்னாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதை தவிர அவர் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. குறிப்பா மோ மோப்லா ரயட், கேரளாவில் நடந்த மோப்லா ரயட்டை வந்து கண்டித்து திராவிட கழக கட்சிகளோ காங்கிரஸோ யாரும் வாயை திறக்கல. இஸ்லாமியர்கள் அதிகமானால் என்னெல்லாம் பிரச்சனை வரும்ன்றதை வந்து முன்கூட்டியே சொன்னவர் அம்பேத்கர். குறிப்பா வந்து நான் என்ன பாக்குறேன்னா, இதுல மகாராஷ்டிரா தேர்தலின் எதிரொலியாகத்தான் பார்க்கிறேன். இதுல மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் வந்து வெகுவாரியாக பெ பெருவாரியாக பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அங்க ஒரு இரோஷன் இருக்கு. பட்டியலின ஓட்டுல வந்து வெறுவாரியாக இப்ப பாஜக பக்கம் திரும்பி இருக்கு. அதை வந்து கண்ணு வச்சுதான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால என்ன நினைக்கிறாங்க, எதை எடுத்தா இந்த மக்களை வந்து தூண்டி விட முடியும், ஒரு இனக்குழுவாகவோ இல்லை ஒரு ப குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் இவர்கள். அதுலதான் வந்து நான் என்ன பாக்குறேன், அதுல பட்டியலின மக்கள் வந்து பாஜகவை சப்போர்ட் பண்றதா அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க ஓட்டுல தான் ஜெயிக்கிறாங்க பெருவாரியாக. அதற்காக அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார்கள். ஜனங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாவே இருக்காங்க. என்னன்னா, பாராளுமன்றத்தில் பேசப்பட வேண்டிய விஷயம் என்ன, நம்மளுடைய மக்கள் பிரச்சனை, நமக்கு உள்கட்டமைப்புகள், நமக்கு வேண்டிய பிர இது என்னது மற்ற நிறைய டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ், இதை பத்தி தான் பேச வேணும். முன்னேற்றத்துக்கு என்னன்னு அதை பத்தியெல்லாம் அவன் வாயே திறக்கல. அதை பற்றி எதுவுமே கவலைப்பட்ட மாதிரியும் தெரியல, கேட்கவும் இல்லை. மக்களுக்கு அது தேவையில்லை, இது தேவையில்லை. நீங்க அம்பேத்கரை பேசி என்ன பண்ண போறீங்க? அடுத்து நமக்கு செய்ய வேண்டியது என்ன, அதைத்தான் நம்ம பார்க்க முடியும். அன்றாடம் விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், இல்லை அன்றாடம் நம்ம சந்திக்கும் தினசரி பிரச்சனைகளை வந்து பார்க்காம இவங்க அம்பேத்கரை தூக்கி வைத்துக் கொண்டு அரசியல் செய்து செய்வதெல்லாம் பார்க்கும்போது இங்க எப்படி ஈவே ராமசாமியை வைத்து ஒரு அரசியல் இங்க தமிழகத்தில் நடக்கிறதோ அது மாதிரி மத்தியில வந்து அம்பேத்கரை வைத்து ஒரு அரசியல், அப்படிதான் பாக்குறேன் நான் இதை.
பிரியங்கா காந்தியோட ஒரு செயல்ல இருந்தும் இப்போ வெளிப்பட்டிருக்கு. அதாவது அவங்க பாலஸ்தீனம் ஃபிளாக் போட்ட ஒரு பேக்கோட ஒரு நாள் அவைக்கு வர முற்படுறாங்க, தடை செய்யப்படுறாங்க. ரெண்டாவது நாள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா பங்களாதேஷ் இந்துக்களுக்காக போராடுற மாதிரி ஒரு பேக் எடுத்துட்டு வராங்க. மூணாவது நாள் என்ன நடக்குது, பாஜகவை சேர்ந்தவங்க அவங்க ஒரு பேக் எடுத்துட்டு வராங்க, சீக்கிய கலவரத்தை நினைவூட்டுற மாதிரி இந்த பேக் எடுத்துட்டு வந்திருக்கலாமேன்னு. ஸோ தொடர்ச்சியா இந்த செஷன் ஆரம்பிச்சதுல இருந்தே அதானி விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு எலெக்ஷன் விஷயத்துக்கு போய் கடைசியில இப்ப அம்பேத்கர், அதுக்கு முன்னால பாலஸ்தீனம் பிளாக், இந்த மாதிரி கவனச்சிதறலையே போயிட்டு இருந்தா எப்போ நீங்க சொல்ற மாதிரி நாட்டு மக்களுக்கான விஷயங்களை அவங்க பேசுவாங்க?
இதுதான் கவலையா இருக்கு. ஏன்னா நம்மளோட எலெக்ஷன் தேர்தல் செலவுகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு மேல செலவு பண்றோம். எல்லாம் வரி பணம், நம்மளுடைய கஷ்டமா பட்டு நம்ம உழைத்த பணம் தான் அது. எலெக்ஷன் முடிஞ்சு இவங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்கறது? அதுவும் வரி பணம், நம்மளோட வரி பணம். இதெல்லாம் வாங்கி அவங்கள பாராளுமன்றத்துக்கு நாம் எதற்கு அனுப்பி வைக்கிறோம்? எங்க பிரச்சனையை பேசுங்க. அது அது இதுல நான் ஒரு குறிப்பிட விரும்புறது, நம்ம தமிழ்நாடு சட்டசபை வந்து ரெண்டு நாள்னா ஒரு நாளும் நடந்தது.
ரெண்டு நாள்.
அதுல அவர்களுடைய கூட்டணி கட்சிகளே வந்து இதை சொன்னாங்க, என்னங்க இப்படி ஒரு நாள் நடத்துறீங்க, நூறு நாள் நடத்துறேன்னு சொன்னீங்க, எங்க எங்க தொகுதி பிரச்சனையை கூட எங்களால பேச முடியலன்னு.
ம்
அதே தான் அங்கேயும் தொகுதி பிரச்சனைகளை பேச முடியவில்லை. ஒவ்வொரு எம்பிக்கும் ஒண்ணு ஒரு வேலை இருக்கும் இல்லையா, அந்த வேலை எதுவுமே நடக்கல. இவங்க கொண்டு வந்த சட்டங்கள்லாம் புது சட்டங்கள், ஒரு ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாமே கொண்டு போய் ஜேபிசியில வச்சுட்டாங்க. நீ அது பேசி கீசி முடிச்சு எப்போ வராங்களோ வரும். ஆனா எந்த திட்டமும் நிறைவேற முடியாம பாராளுமன்றமே நடக்க விடாம அதை முடக்கி போட்டது காங்கிரஸ். அதுல பெருமை வேற பட்டுக்கிறாங்க. ஏன் ஒரு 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 ஓட்டு போட்ட குடிமகனான எனக்கு கேள்வி, எனக்கு என்னன்னா இது வந்து கேட்கணும், நம்ம கேள்வி கேட்கணும். உங்களை அனுப்புனது எதுக்கு? அம்பேத்கர் இறந்து போன அம்பேத்கரை பேசுவதற்கா, இல்ல உயிரோட இருக்கும் எங்களை பற்றி பேசுவதற்கா? எங்களை பற்றி கவலைப்படாம அவரை பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க இங்க? அதனால என்ன பயன்? பட்டியலின மக்களுக்கு மட்டும் என்ன பயன் இருக்க போகுது? அதே திமுகவினருக்கு ஒரு கேள்வி, இங்க இருக்க பட்டியலின விடுதிகள் இருக்குல்ல, மாணவ விடுதிகள் கேவலமா வச்சிருக்கீங்க, அதை ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? சரி பண்ணிருக்கீங்களா? நீங்க இதை செஞ்சா நீங்க அம்பே பட்டியலின மக்களுக்கு நல்லது செய்றீங்க. அம்பேத்கரை பேசுறதுனால எப்படி பட்டியலின மக்கள் மக்களின் வந்து என்னது வயிறு நிரம்பிடுமா? சோ இல்ல அவங்களுக்கு வந்து எல்லாம் நல்லது போலதெல்லாம் கிடைச்சிருமா? அப்படி இல்லையே. எது வேண்டும் எது வேண்டாம் என்பது கூட இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியவில்லை. இது ஒரு சாபக்கேடாகத்தான் பார்க்கிறேன் நான். பாராளுமன்றம் முடங்கியது போது இதனால வந்து பல திட்டங்கள் முடங்கி போயிடுச்சு, பல பேர் பேச முடியாம போயிடுச்சு, பல பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து ஆலோசிக்க முடியாம போயிடுச்சு. அதனால் மக்களுக்கு தான் இழப்பு, மக்களுக்கு தான் நல்லது நடக்கல. இதனால வந்து செலவுன்னு பாத்தீங்கன்னா அந்த பாராளுமன்றம் கூடினதுக்கான செலவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லா எம்பி கிட்ட இருந்தே அது வசூல் பண்ணணும். சும்மா வெளியில வந்து உட்காந்து நீங்க கோஷம் போட்டுட்டு உட்கார்றதுக்கு நம்ம அனுப்பவே இல்லை. இது எந்த கட்சியாக இருந்தாலும், நான் இப்ப பாஜகவுக்கு ஆதரவாக எல்லாம் பேசல, எந்த கட்சியாக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமாக ஒரு செயலை செய்வதற்குத்தான் உங்களை அனுப்பியிருக்கிறோமே தவிர இந்த மாதிரி கேவலமான அரசியல் செய்வதற்கு அல்ல. அம்பேத்கர் வந்து எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு நன்றாகவே தெரியும். நீங்க சொல்லிதான் அவருடைய சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் யாருக்கும் இங்க கிடையாது. இவங்க சொல்றதுனாலதான் இப்ப அவர் இன்னும் அசிங்கப்பட்டு நிற்கிறாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அவர் செய்த வேலையை வந்து இவங்க வச்சு அரசியல் பண்றாங்க. அவர் தேசத்துக்காக செய்தார், இவங்களுக்காக செய்யல, இவங்க அரசியலுக்காகவும் செய்யல. அப்படி அவர் வந்து காங்கிரஸை மதித்து இருந்தார், காங்கிரஸோட இருந்திருப்பாரே, எதுக்கு வெளியில போய் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு தனியா நின்னு தோத்து போறாரு? அந்த அளவுக்கு நீங்க அவரை கொடுமைப்படுத்திட்டு அந்த அவர் இறக்கும் போதெல்லாம் அவர் மனம் முடிந்து தான் போனார். இவங்க எல்லாருமே அப்படிதான். இங்க எப்படி காமராஜர் ஐயா வந்து இறந்து போனாரோ அங்க அவரும் அப்படிதான். இவ காங்கிரஸ் கட்சியை நம்பி யாரு போனாலும் சரி அவங்க பிழைக்க முடியாது. ஒரு குடும்பத்தை தவிர யாருமே அங்க இருக்கவும் முடியாது. இதுதான் உண்மை.
ஆனா தமிழக முதல்வர் வந்து நாற்பது எம்பிக்களும் சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காரு. என்ன சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க அப்படி?
அது அவரே சொன்னா நல்லா இருக்கும். என்ன திட்டங்கள் நிறைவேறி இருக்கு தமிழ்நாட்டுக்கு, என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்க தமிழக மக்களுக்காக அங்க பேசுனீங்க, குரல் கொடுத்தீங்க, அதை இவங்க சொன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவோம். எதை மாதிரியான சப்போர்ட்டை வந்து நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வாங்குனீங்க, இதையும் சொன்னா நமக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அப்படி எதுவும் பேசுற மாதிரியே தெரியல. எல்லாரும் கிண்டல் பண்ற மாதிரி இவங்க வடை சொஜ்ஜி பஜ்ஜியை சாப்பிட்டு வெளியில உட்காந்து ஏதோ ட்ரிப்பு போயிட்டு வந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. ஆனால் ஆக்கப்பூர்வமாக எதுவும் நடைபெற்றதாக எனக்கு தெரியவில்லை. இவ ஒருவேளை இவங்க வந்து வெளியில நின்றுட்டு அம்பேத்கரை படத்தை புடிச்சுக்கிட்டு கத்துனதுதான் ஆக்கப்பூர்வமான வேலைன்னு இவங்க நினைக்கிறாரோ என்னவோ. ஆனா எனக்கு தெரிந்து அது ஆக்கப்பூர்வமான வேலை இல்லை, அது அரசியல். நாங்கள் அரசியல் செய்ய உங்களை அனுப்பவில்லை, எங்களுக்கு வேண்டிய வேலையை செய்யத்தான் அனுப்பியிருக்கோம். அதில் மிகப்பெரிய தோல்வி அதுக்கு கண் கூடா தெரியுது. அதில் திமுக எம்பிக்களும் சேர்த்து தான் சொல்றேன் நான். திமுக கூட்டணியில் உள்ள எம்பிக்களும் அவர்கள் போய் பேசி அவங்களும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க. என்னன்னா இப்போ ஒரு ஒரு மனநிலைக்கு மக்களே வந்துட்டாங்க. அது இந்த வெள்ளத்துலையும் பார்த்தேன், எப்படியும் எதுவும் செய்ய மாட்டாங்க, நம் கையே நமக்கு உதவி, நாமளே எப்படியே காப்பாத்திப்போம் நம்மள அப்படிங்கிற நிலைமைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எதுவுமே நடக்காது. ஏன்னா ஒரு கட்ட கட்டத்துல வந்து நம்ம எல்லாரும் போராடி போராடி இப்போ அப்படியே விட்டாச்சு. நீர்நிலை ஆக்கிரமிப்பா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிசிட்டி பிரச்சனையா இருக்கட்டும், தண்ணி பிரச்சனையா இருக்கட்டும், வெள்ள பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப இந்த கொண்டு வந்து கேரளா கொண்டு வந்து கொட்டுற கழிவு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் தனி மனிதர்கள் தான் போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர அரசு ஒரு இடத்தில் கூட தங்களுடைய குரலை உயர்த்தவோ நடவடிக்கை எடுக்கவோ இல்லை. அது வந்து நிதர்சனமான உண்மை. மக்களும் அதற்கு அதை ஏத்துக்கிட்டு வாழ பழகிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். நான்
இப்போ கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி பாஷா மரணத்துக்கு வந்து அரசியல் கட்சிகள்லாம் போய் இரங்கல் பாப்பு அடிச்சு வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து பெரிய சர்ச்சை உருவாயிருக்கு. எப்படி ஒரு தீவிரவாதிக்கு இவ்வளவு தூரம் வந்து நீங்க எல்லாம் போய் ஆதரவு கொடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி வந்திருந்தாலும், அந்த தீவிரவாதியோட நல்லடக்கத்துக்கு பாதுகாப்பு காரணங்களை குறித்து இரண்டாயிரம் போலீஸ்க்கு மேல போட்டு வாகன பேரணிக்கு அனுமதிச்சிருக்காங்க. சுதந்திர தினத்துக்கு எங்களுக்கு வாகன பேரணிக்கு நீங்க அனுமதி கொடுக்கல, ஆனா இதுக்கு கொடுத்துருக்கீங்களேன்னு ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு. இதுல இந்த அரசியல் கட்சிக்காரங்களோட பார்வையும் கவர்மெண்ட் நடந்துக்கிற விச விதயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆர்எஸ்எஸோட ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அதற்கு இவர்கள் அனுமதிக்கவில்லை. கோர்ட் அப்புறம் ஆர்டர் கொடுத்துச்சு, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீங்கள் தான், அவங்க பேரணி நடத்தட்டும்ட்டு. ஆனா எந்த பிரச்சனையும் வரல. அவங்க பாட்டுக்கு வந்து ஒரு ஓரமா பேரணி நடத்திட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனா வருடா வருடம் அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அனுமதி கொடுக்க மாட்டாங்க இவங்க எந்த இடத்துலையுமே. எந்த எதிர்க எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க அப்படிதான் சொல்ல முடியும். இங்க கூட்டணி கட்சிகளும் அதை பற்றி வாயை திறக்காது. அதுதான் நம்ம சாம்சன் பிரச்சனையிலே பார்த்தோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி நடந்து கொண்டன, இவங்க எப்படி பேசுறாங்க. இன்றைக்கு ஏகப்பட்ட தொழிலாளர்கள் அந்த பிரச்சனை இன்னும் ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க, இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு. அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. வெகு விரைவில் அவங்க மூடிட்டு கிளம்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து உண்மை. இப்ப இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பாஷா வந்து ஒரு குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவர். எவ்வளவு ஐம்பத்தி நாலு பேர் இறந்திருப்பாங்க, இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயப்படைந்திருக்கார்கள். அது இறந்தவர்கள் தமிழர்கள், அப்பாவி மக்கள், எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் கிடையாது. அவர்களின் சாவுக்கு இவர் காரணம் என்று நிரூபிக்கப்பட்டு உள்ள ஜெயில இருந்து இறந்து போயிருக்கார். அவர் என்ன தேசத்துக்காக போரா போராடினவரா? ஒரு தீவிரவாதியின் சாவுக்கு இவ்வளவு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்பதான் கொஞ்சம் தீவிரவாதம்லாம் ஒடுங்கி கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் பிரச்சனைகள் இருக்கு. என்ஐஏவோட அவங்களோட என்ஐஏ வந்து தேடுற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழகம் முதலில் இருக்கிறது. ஏகப்பட்ட இஸ்லாமிய தீவிரவாதிகள் வந்து இங்க குடியிருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டுறாங்கன்னு என்ஐஏவோட ரிப்போர்ட் சொல்றேன், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் சொல்லுது. இது அவர்களுக்கும் தெரியும். இப்ப பாஷாவை அல்லுமா, அவர் இருந்த அந்த அல்லுமா தீவிரவாத அமைப்பு தடைப்பட்ட இயக்க, தடை விதிக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான். இப்ப நீங்க செத்து போன மக்களுக்கு என்ன மாதிரியான பதிலை சொல்ல விரும்புகிறீர்கள்? என்ன மாதிரியான எக்ஸாம்பிள் சொல்றீங்க? இதுல வந்து ஒருத்தர் போய் அப்பான்னு வேற கூப்பிட்டுட்டு இருக்காரு, வெக்கமாவே இல்லையா அவருக்கு? தயவு செய்து நீங்க அவ்வளவு அப்பான்னு கூப்பிட்டா தமிழர்கள் எல்லாம் பேசாதீங்க, நான் தமிழ் தலைவன்னு சொல்லிட்டு வரவே வராதீங்க. தமிழரை கொன்ற ஒருத்தரை போய் நீங்க எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்? அப்ப செத்தவங்க இல்லைன்னு அவங்களே குண்டு வச்சு செத்துக்கிட்டாங்களா? இதற்கு வந்து அரசு அனுமதி கொடுத்து இவ்வளோ பெரிய போலீஸ் போடுற போது என்ன சொல்றதுன்னே தெரியல. செத்து போன அதாவது செத்து போன மக்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் யோசிக்க வேண்டும் இதை பற்றி எல்லாம். அப்ப இது முதல் தடவை இல்லை, ஏற்கனவே இப்படிதான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்தவர்களையும் கூட்டு வச்சு பேசினாங்க. நல்ல வேளை நான் இன்னும் வந்து முதல்வர் அங்க போல, உதயநிதி அவர்கள் போல எல்லாரும் போயிருந்திருக்கலாம், குடும்பத்தோட அந்த சாவுக்கு போயிட்டு வந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்ப தீவிரவாதம் செய்பவர்கள் குற்றவாளிகளை மட்டும்தான் நீங்கள் தூக்கி பிடிப்பீங்களா? அப்ப இறந்தவர்கள் வந்து தமிழர்கள் இல்லையா? இறந்தவர்கள் குடும்பத்திற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆனா அதை எதிர்த்து பாஜக ஒரு போராட்டம் பண்ணா தூக்கி கொண்டு உள்ள வைக்கிறீங்க, அனுமதி தர மாட்டேங்கிறீங்க. எதுக்கு அனுமதி? ஏன் இவங்க போராட்டத்துல எதுவும் பிரச்சனை பண்ண போறாங்களா? அப்ப அவங்க போரா அவங்க அந்த சாவுல இன்னொன்னு அந்த அந்த செத்த இடத்துல நான் பார்த்தேன் நான், அந்த ஊர்வலம் போறதுல ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள், அதுல எத்தனை தீவிரவாதிகள் இருந்திருப்பார்கள் என்றே நமக்கு தெரியாது. அல்லாஹு அக்பர்னு கடவுளுக்கும் தீவிரவாதத்துக்கும் என்ன சம்பந்தம்? எந்த மத கடவுளுக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அது இஸ்லாமுக்கும் பொருந்தும். எந்த மதமும் வந்து நீங்க குண்டு வச்சு மக்களை கொல்லுங்கள் என்று சொல்ல இல்லை. இவங்க எல்லாம் வந்து அவர்களுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கு, அதற்காக இதை செய்கிறார்கள். இன்னொன்னு இப்ப வெறும் அல்லுமா பாஷா மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் ஏற்கனவே வந்து தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் தமிழகத்துல. ஒரு காலத்துல வந்து ரொம்ப மோசமா அதுவும் திமுக இருந்தது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை ஒடுக்குனாங்க, ஓரளவுக்கு ஒடுக்கி கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் தீவிரவாதத்தை. இப்ப பழையபடிக்கு தீவிரவாதிய அமைப்புகள் வந்து ஆஹ் தலை தூக்குதோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது. இதனால வேற எங்கேயாவது குண்டு வெடிச்சா அதற்கு முழு பொறுப்பு யார் எடுத்துக்கொள்வாங்க? இவங்க தானே எடுத்துக்கணும். இதை சப்போர்ட் செஞ்சு வேற வந்து ஒரு கும்பல் பேசிட்டு இருக்கு பாருங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பேசுது? காங்கிரஸுக்கு இதில் உடன்பாடா? இல்ல மற்ற கட்சிகள் எல்லா அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வந்து இதை திருமாவளவன் ஆதரிச்சிருக்காரு. அப்புறம் இரண்டு இந்த கொங்கு வேளாளர் கட்சியை சேர்ந்தவர்களும் இதை ஆதரிச்சு பேசியிருக்காங்க. கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் உங்க மக்களை தான் வந்து அவங்க குண்டு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. உங்க ஊர்ல வந்து உங்க மக்கள் வந்து குண்டு வச்சு கொண்டு இருக்காங்க, நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க? அது வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க, கோர்ட்ல வந்து ஆதாரம் இல்லை. எப்படி ஆதாரம் இல்லாம வந்து இல்லைன்னு சொல்லுவீங்க? கோர்ட்ல வந்து எவ்வளவு நாள் கேஸ் போச்சு, எவ்வளவு எவிடன்சஸ் எல்லாம் சப்போர்ட் சப்மிட் பண்ணி அது உண்மைன்னு நிரூபணமாச்சு.
அவ்வளோ நிரூபிச்ச ஒரு குற்றவாளிக்கு இப்படிப்பட்ட, அதுவும் சிறையில் இருந்த ஒரு குற்றவாளியை இவங்க சத்தம் காட்டாம கொண்டு போய் போச்சிருக்கோம். இவ்வளோ பெரிய விஷயமாக்கி தமிழகத்தை இந்தியாவில் உலகத்திலேயே வந்து தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்காங்கன்றது தான் என்னுடைய எனக்கு வருத்தமே. ஒரு தீவிரவாதியை சப்போர்ட் பண்ணி, இது வந்து பாகிஸ்தான்ல கூட நடக்காதுன்னு நினைக்கிறேன். பங்களாதேஷ் பாகிஸ்தான்ல கூட இப்படி நடக்காது. குண்டு வச்சு ஒரு தீவிரவாதியை வந்து இந்த மாதிரிலாம் அவங்க வந்து கொண்டு போய் அடக்கம் செய்ய மாட்டாங்க. இது ஒரு பெருமையா பேசுறாங்க, இது ஒரு பெருமையா வெளிக்கொண்டு வர்றாங்க, பெருமையா வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிட்டிங் எம்பி போறாரு, எம்எல்ஏ போறாரு, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அப்ப நாம இப்ப ஒரு பயம் வருது, இவ்வளவு நாளா அடங்கி இருந்த இந்த தீவிரவாதம் திருப்பி தலை தூக்குதோ அப்படிங்கிற ஒரு பயம் வரதான் செய்கிறது. இதனால் ஒரு பாதிப்பு தமிழக மக்களுக்கும் தமிழர்களுக்கும் வந்தால் அதற்கு முழு பொறுப்பு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா போலீஸ் பந்தோபஸ்தெல்லாம் கொடுக்கறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல். அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. ஒரு கொலை குற்றவாளி தீவிரவாதிக்கு போலீஸ் மரியாதையோட கொண்டு போய் நீங்க புதைச்சிருக்கீங்கன்னா இதை விட ஒரு அசிங்கம் வந்து தமிழகத்திற்கு வேற எதுவும் தேவையில்லை.
நன்றி.
நன்றி.